நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தாரா? இதுதான் இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரபரப்பு பேச்சாக இருக்கின்றது. ஏறக்குறைய முன்பிலிருந்தே ஒரு குற்றச்சாட்டு சீமான் அவர்கள் மீது எடுத்து வைக்கப்படுவதுண்டு. பாரதிய ஜனதா கட்சி ஊக்குவிப்பின் அடிப்படையில்தான் சீமான் அவர்களுடைய செயல்பாடு தமிழகத்தில் கட்டியமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியின் இன்னொரு பிரிவாகத்தான் சீமான் அவர்கள் செயல்படுகிறார் என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் சீமான் அவர்கள் தனித்து போட்டி என்கின்ற களத்தில் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அவர் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய களங்களும் வியப்பாகவே பார்க்கப்படுகின்றது. இன்றைய சூழலில் நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் ரகசியமாக சந்தித்தார் என்பதை மையப்படுத்தி நேற்று இரவிலிருந்து பரபரப்பான செய்திகள் ஊடகங்கள் வாயிலிருந்து புறப்படத் தொடங்கின. உண்மையிலே சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தாரா? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? இவைகளை உடைத்து பேசுவதற்காக இந்த காணொலியில் பல கருத்துக்களை தேடி எடுத்து வைக்கின்றேன். இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு பல உண்மைகள் தெரியும். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் காணொலிக்குள் செல்கின்றேன். நிர்மலா சீதாராமன் அவர்களைத்தான் தமிழகத்தில் வருகின்ற தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை கூட்டணி பன்ற பல விடயங்களை குறித்து பேசுவதற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் என்கின்ற செய்திகள் உறுதியாக வருகின்றன. அதன் அடிப்படையில் சீதாராம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒவ்வொரு நகர்வுகளையும் தமிழகத்தில் எடுக்க ஆரம்பித்திருக்கிறார் என்றும், திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றுவதற்கான ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அது சார்ந்த நகர்வுகளை எடுக்க வேண்டும் என்கின்ற முனைப்புடன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதற்கான நகர்வுகளை எடுக்க தொடங்கியிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதன் அடிப்படையில்தான் ஒவ்வொரு நகர்வுகளும் இப்பொழுது உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. கடந்த மார்ச் மாதம் இறுதி வாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித் அமித்ஷா அவர்களை டெல்லியில் போய் சந்தித்து பல விடயங்களை குறித்து பேசிவிட்டு வந்த மறுநிமிடமே செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை பாரதிய ஜனதா கட்சி எடுத்தது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களோடு கூட்டணிக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஒரு புது பொதுச் செயலாளரை உருவாக்கி அவர் மூலம் ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான ஒரு திட்டமிடுதலோடு தான் இந்த காய் நகர்த்தல்கள் நடத்தப்பட்டன என்ற செய்தி வருகின்றன.
அதன் அடிப்படையில்தான் செங்கோட்டையன் அவர்களை அழைத்து பேசிய விடயத்தின் பின்னணி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு ஒப்ப செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் அவர்களுக்கு அடித்து ஒட்டிய ஒரு சுவரொட்டியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் என்கின்ற கருத்தை பதிவிட்டு அவர்கள் அந்த சுவரொட்டியை ஒட்டியிருந்தார்கள். அமித்ஷா அவர்களுடைய சந்திப்புக்கு பின்பு நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் எஸ்ஆர்எம் கல்லூரியில் நடைபெற்ற ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசியிருந்தார். அந்த கருத்தரங்கில் பெருவாரியான மாணவர் செல்வங்களும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த கருத்தரங்கில் பேசிவிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருப்பதற்கான களம் அவருக்கு உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நட்சத்திர ஹோட்டலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை சந்தித்திருக்கின்றார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதிலே முக்கியமாக கருதப்படுகின்ற கே சி பழனிசாமி என்கின்றவர் அதிமுகவிலே பயணித்துக் கொண்டிருந்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல கருத்துக்களை பதிவிட்ட காரணத்தினால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கக்கூடியவர். தற்பொழுது உள்ள சூழலில் அதிமுக ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும், அதன் அடிப்படையில் ஒரு கூட்டணி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை சந்தித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்கிறார் என்றும், அந்த கே சி பழனிசாமி அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவரிடம் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய களத்தை எடுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து தேர்தல் களத்தில் நின்றால் அது ஒரு பெரிய வெற்றிக்கான களத்தை உருவாக்கும் என்ற கருத்தை கோரியிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அதே வேளையில் பரபரப்பு பற்றி கொண்ட இன்னொரு விடயம் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தார் என்பதுதான். உண்மையிலே நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தாரா என்பதற்கான விடை அல்லது அது என்பதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் பிரிந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியை கையில் வைத்துக்கொண்டு திமுகவை அப்புறப்படுத்துவதற்கான களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடு அவர்களுடைய ஒவ்வொரு காய் நகர்த்தலும் இருக்கின்றது. சீமான் அவர்களை பொறுத்த மட்டில் தனித்து போட்டியிட்டு சுமார் எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை பெற்று அவர் இன்று ஒரு பார் எல்லோரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறிக்கொண்டு இருக்கின்றார். பணம் வழங்கப்படவில்லை அல்லது யாருக்கும் பதவி கொடுத்துதான் நீங்கள் வாக்கு வாங்குங்கள் என்கின்ற நிலை உருவாக்கப்படவில்லை. தன்னுடைய சொந்த முயற்சியின் அடிப்படையில் தமிழ் தமிழ் சார்ந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தாக்கங்களில் கவரப்பட்டவர்களின் அடிப்படையில்தான் இந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு கூற வேண்டியது இருக்கின்றது. எனவே சீமான் அவர்களை கூட்டணியில் வைத்து கொண்டால் அது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு வலுவான ஒரு தளமாக இருக்கும் என்கின்ற கருத்தாக்கங்களும் என்கின்ற கோட்பாடுகளும் வரையறுக்கப்படுகின்றன.
அதன் அடிப்படையில் சீதாராமன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சீமான் அவர்களை சந்திப்பதற்கான களத்தை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்ட வண்ணமே இருக்கின்றன. ஆனால் சீமான் அவர்கள் சந்தித்தார் என்கின்ற விடயத்திற்கு சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து, நான் அவர்களை சந்திக்கவில்லை, அப்படி சந்தித்திருந்தால் இன்று வேதாரண்யம் பகுதியிலே இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வேட்பாளராக தனித்து போட்டியிடுவதற்கு அறிவிப்பதற்கான ஒரு களத்தை நான் எடுத்திருக்க மாட்டேன் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் பலர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், எப்படியுமே நெருப்பில்லாமல் புகை வராது. சீமான் அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்திக்கவில்லை என்கின்ற விடயம் இல்லை என்கின்ற அடிப்படையில் சொல்லப்பட்டால் கூட அதன் பின்னால் ஏதோ ஒரு ரகசியம் தொக்கி இருக்கிறது என்கின்ற கருத்துக்களை பலர் அழுத்தமாகவே பதிவிடுகின்றார்கள். ஆனால் சீமான் அவர்களும் சீமான் அவர்கள் கட்சிகளை சார்ந்தவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திப்பதற்கான எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. ரஜினிகாந்தை அவர்களை சந்தித்தது என்பது மரியாதையின் அடிப்படையில் போய் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்ததுதான் எங்களுடைய நிலைப்பாடு. கட்சி சார்ந்தோ அல்லது கொள்கையின் அடிப்படையிலோ நாங்கள் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கவில்லை. அதுபோல நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தற்பொழுது எங்களுக்கு இல்லை. அப்படி சந்திப்பதாக இருந்தால் கூட அதை நாங்கள் தெளிவாக வெளியே சொல்லிவிட்டு தான் நாங்கள் சந்திப்போம். யாருக்கும் எங்களுக்கு பயம் கொள்ள வேண்டிய தேவையில்லை. எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் தனித்து போட்டி என்கின்ற விடயத்தில் மிக தெளிவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் நாங்கள் மிக தெளிவாக பயணிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் அரசியல் விமர்சகர்களை பொறுத்த மட்டில் சீமான் அவர்களை தனித்து நிற்க வைத்து திமுகவிற்கு விழக்கூடிய வாக்குகளை பிரிப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் சில கருத்தாக்கங்கள் பேசப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளை சொல்கின்றார்கள். இப் தற்பொழுது உள்ள சூழலில் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குமூலத்தை நாம் எடுத்துக்கொண்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் சந்திக்கவில்லை என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். ஆனால் காலமும் காட்சிகளும் மாறுகின்ற பொழுது பல உண்மைகள் வெளித்தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பம்.